ஓம் கணேசாய நமக. பணிவுகலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். உச்ச சுக்கிரனின், அதாவது சுக்கிர பெயர்ச்சி, மீன சுக்கிர பெயர்ச்சி, இது வக்கரமும் ஆகுது அஸ்தமனமும் ஆகின்ற காரணத்தினால மீன உச்ச சுக்கிரனின் தில்லாலங்கடி கூத்துக்கள், இவருடைய கூத்துக்கள் எப்படி இருக்குது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இவர் குரோதி வருஷம் தை மாதம் 15ஆம் தேதி 28/1/2025 பகல் 10:41 அளவில் பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலிருந்து நான்காம் பாதத்துக்கு பிரவேசிக்கிறார். இந்த மூன்றாம் பாதத்திலிருந்து விடுபடுவது கும்பம். கும்பம் அந்த பூரட்டாதி மூன்றோடு முடிஞ்சிடும். இப்போ நாலாம் பாதத்துக்குள்ள, அதாவது மீன ராசிக்குள்ள அவர் என்ட்ரி ஆகிறார். அப்படி ஆகின்றவர் 31/1/2025 உத்திரட்டாதி ஒன்றில் பிரவேசம். 4/2/2025 உத்திரட்டாதி ரெண்டில், 8/2/2025 உத்திரட்டாதி மூன்றில், 13/2/2025 உத்திரட்டாதி நான்காம் பாதம், 19/2/2025 ரேவதி ஒன்றில் பிரவேசம், 25/2/2025 ரேவதி ரெண்டில் பிரவேசம், 10/3/2025 பகல் 9:12 அளவில் அதே ரேவதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் சுக்கிரன் வக்கரம் ஆகிறார். இந்த வக்கரம்தான் முக்கியமான ஒரு திருப்பத்தை உங்களுக்கு வழங்கப் போகின்ற கட்டம். 16/3/2025 ரேவதி ஒன்றில் வக்கிரம். 21/3/2025 காலை 9:12 அளவில் அந்த வக்கரமாகிய நிலையிலேயே சுக்கிரன் அஸ்தமனம் ஆகிவிடுகின்றார். 23/3/2025 உத்திரட்டாதி நான்கில் வக்ராஸ்தமனம். 28/3/2025 உத்திரட்டாதி மூன்றில் வக்ராஸ்தமனம். 31/3/2025 காலை 9:12 அளவில் கீழ்த்திசையில் உதயமாகி விடுகின்றார். அதே வக்கர நிலையில் தான் இருக்கிறார். 2/4/2025 உத்திரட்டாதி ரெண்டில் வக்கிரம். 27/4/2000 சமிக்கணும் 7/4/2025 உத்திரட்டாதி ஒன்றில் வக்கிரம். 17/4/2025 விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் 4ஆம் நாள் அந்த தேதியில் வக்கர நிவர்த்தி அடைந்து விடுகின்றார். 29/4/2025 உத்திரட்டாதி ரெண்டில் நேர்பயணம்.
நான் 6/5/2025 உத்திரட்டாதி 3இல் நேர்பயணம். 11/5/2025 உத்திரட்டாதி 4இல் நேர்பயணம். 15/5/2025 ரேவதி 1இல் நேர்பயணம். 19/5/2025 ரேவதி 2இல் நேர்பயணம். 23/5/2025 ரேவதி 3இல் நேர்பயணம். 27/5/2025 ரேவதி 4இல் நேர்பயணம். 31/5/2025 பகல் 9:55 அளவில் அவர் மீன ராசியிலிருந்து விடைபெற்று செண்டா பண்ணப்படுகிறார். அவர் அஸ்வினி 1ஆம் பாதத்தில் மேசராசிக்குள்ளே என்ட்ரி ஆயிருந்தார். மேசப்பிரவேசமாக ஆகிவிடுகின்றது. ஆக கூடி 28/1/2025 முதல் 31/5/2025 வரை உள்ள கிட்டத்தட்ட அந்த 4 மாத பலன்கள் விருச்சிக ராசியிலே பிறந்த உங்களுக்கு என்ன பலன்களை கொடுக்க போகின்றார், இவருடைய கூத்துக்கள் எப்படி இருக்கும் என்பதை பற்றித்தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இவர் உங்கள் ராசியை பொறுத்த மட்டில் பொதுவாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்னும் விடுதலை கிடைக்கவில்லை என்றே சொல்ல வேண்டும். விடுதலை என்றால் முழுமையான விடுதலை கிடைக்கவில்லை. அதாவது சனியினுடைய ஏழரை சனியினுடைய தாக்கம் கடுமையாக தாக்கப்பட்டு மூன்றாம் இடத்திலேயே சனி வந்தபோது கொஞ்சம் பரவாயில்லாம முன்னுக்கு வந்து மீண்டும் நம்பிக்கை துரோகம் ஏற்பட்டதனால படுபாதாளத்தில் மீண்டும் வீழ்ச்சி அடைந்து இப்போ அந்த குருப்பெயர்ச்சிக்கு பிறகு கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கின்றது. ஆனாலும் மொத்தத்தில் ஒரு விடிவு காலம் பிறந்து விட்டதா அப்படின்னா இல்லை. அந்த அளவில் தான் அந்த குருவினுடைய யோகம் அந்த அளவில் தான் இருக்கு. இப்போ குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆகிவிடுகின்றார்கள். 5க்குரியவன் 7இலும் 7க்குரியவன் 5இலும் அமர்ந்து காணப்படுவார்கள். இந்த மீன சுக்கிரன் போனதுக்கு அப்புறம் இந்த விருச்சிகத்திற்கு 7, 12க்கு உடைய நாயகன் இந்த சுக்கிரன். பொதுவாக நண்பர்களால் தான் நிறைய தோல்வியை சந்தித்தீர்கள். இறக்கப்பட்டு இறக்கப்பட்டு தோல்வி மேல் தோல்விகளை சந்தித்து வந்தீர்கள். சில பெண் நண்பர்களும் உதவி செய்தார்கள். அதே சமயத்தில் உங்களுடைய இழப்பு அதிகமாகவே இருந்தது. இப்படிப்பட்ட கட்டத்தில் இதெல்லாம் கொஞ்சம் விலக்கிட்டு ஒதுக்கி வச்சு ஒழுங்காக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த கட்டத்தில் இந்த சுக்கிரன் சனியோடு கூடி இருந்து விட்டு இப்போ 5ஆம் இடத்துல போய் உட்கார்றார். இவருடைய தன்மை என்ன அப்படின்னு சொன்னால், நாராயணன் கோலம் இது. நாராயணன் 3 நிலைகளிலே காட்சி கொடுப்பார். நின்ற நிலை, அமர்ந்த நிலை, சயன நிலை. இந்த 3 நிலைகள் போல இந்த 7க்குரிய சுக்கிரனும் 12க்குரிய சுக்கிரனுமானவர் உங்களுடைய இவருடைய சுக்கிரனுடைய இப்போ மீனத்தில் உள்ள கணக்கு வந்து என்ன அப்படின்னு சொன்னால், அதாவது உச்ச நிலை, வக்கர நிலை, அஸ்தமன நிலை, இந்த மூன்று நிலைகளாக இந்த சுக்கிரன் பயணப்பட்டு கொண்டு இருக்கின்றார். இந்த பயணத்தில் என்னென்ன உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்பட போகின்றது. எப்பயுமே ஒரு கிரகம் ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு போயாச்சுன்னு சொன்னாலே மாற்றங்கள் உண்டு. அது நல்ல மாற்றங்களா கெட்ட மாற்றங்களா, இதுதான் முக்கியம் நமக்கு. நமக்கு வந்து நல்ல மாற்றங்கள் கிடைக்காதா என்பதுதான் எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தருணம். எந்த காலத்திலும் நல்ல மாற்றங்கள் கிடைக்காதா அப்படின்னு ஏங்க. பொதுவாக மொத்தத்தில் ஒரு 100 பேர் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 5 விருச்சிக ராசிக்காரர்கள் மிகுந்த ராஜயோகத்தோடு இருப்பாங்க. அவங்களுக்கு சனி எந்த பக்கம் போனாலும் அவங்களை பற்றி பிரச்சனை இல்லை. சுக்கிரன் எந்த பக்கம் பயிற்சியானாலும் அவங்களை பற்றி பிரச்சனை இல்லை. ராகு கேதுக்கள் கிரகங்களை பற்றி அவங்களுக்கு எண்ணங்களே தோன்றாது. ஏனென்றால் அவர்களை பொறுத்தமட்டில் நிதர்சனமான பெருவாரியான சொத்து சுகங்களோடு இருப்பாங்க. சின்ன சின்ன கஷ்டங்கள் அதெல்லாம் அது ஏற்கனவே எல்லாருக்கும் ஏற்படக்கூடியது போல போயிடும். அவங்களை பொறுத்த மட்டில் அந்த அஷ்டவர்க்க பரல்களில் கணக்கு பார்த்தோம்னா ஏககான பேரிகை யோக பரல்களாக இருக்கலாம். அப்படி இருந்தால்தான் அந்த யோகம் வேலை செய்யும். அதாவது வளர வளர யோகம் வளர்ந்துண்டே வரும். அது ஏககான பேரிகை யோகம் அப்படின்னு பேர். அது பின்ன கிட்டத்தட்ட ஒரு 100க்கு 5 பேரை சொல்லிட்டேன். மிச்சம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 80% பேர்கள் ரொம்ப நடுநிலையாளர்கள் அப்படின்னு அர்த்தம். நடுநிலையாளர்கள் அப்படின்னு சொன்னாலே கௌரவத்துக்கு பயப்படக்கூடியவர்கள். இந்த கௌரவம் என்பது வந்து ஒரு சின்ன பிசகு ஏற்பட்டால் கூட கௌரவ பிரச்சனை அப்படிங்கிற கணக்காக இருக்கும். ரொம்ப லோவில் இருக்கக்கூடியவர்கள் இப்போ 80, 85, மிச்சம் உள்ளது வந்து அந்த 15 பேர். இந்த 15 பேர் வந்து எந்த நிலை எப்படி ஏற்பட்டாலும் அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது போன்ற நிலையில உள்ளவர்கள். ஸோ ஒன்று நம்மளே சில சமயம் சொல்லுவோம், ஒன்று நல்ல யோகத்தில் இருக்கணும்ப்பா, இல்லைன்னா அந்த பிளாட்பாரத்தில் இருக்காங்க, அவங்க எந்த காலையும் இல்லாமல் அவங்க வாட்டுக்கு இருக்காங்கப்பா, இது போல எண்ணம் தோன்றும் சில சமயங்கள். இந்த நடுநிலைவாதிகளுக்குத்தான் இந்த கௌரவம், செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, கீர்த்தி, பிரதாபங்கள், அதே போல் அவமானங்கள், நட்டங்கள், போராட்டம், சஞ்சலம், காதல் தோல்வி, திருமண வாழ்க்கை தோல்வி, இப்படியெல்லாம் சந்திக்கக்கூடியவர்கள் இந்த 80% பேர். ஆக இப்படிப்பட்டவர்களுக்காகத்தான் இந்த 80% பேர்களில் உள்ளவங்களுக்குத்தான் வாழ்க்கையினுடைய அர்த்தங்கள் புரிய வருகிறது. பிளாட்பாரத்தில் உள்ளவங்க அவங்க பாட்டு படுத்துங்கிட்டு கிடைச்சது சாப்பிட்டு போய் தான் படுத்துங்களா, வந்தான்னா போனான்னா அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஆக நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கக்கூடிய நடுத்தரவாதிகள் அப்படிங்கிற கணக்கில் எடுக்கும்போது இந்த சுக்கிரன் 7ஆம் இடத்துக்குரியவன் 5ஆம் இடத்திலே போய் உச்சம் பெறுகின்றார்.
உச்சம் பெறுவது என்பது ஒரு நல்ல கிரகமோ கெட்ட கிரகமோ உச்சம் பெற்றால் அவருடைய தாக்கம் பொதுவாக அந்த ராசிக்காரர்களுக்கு ஓரளவு நன்மையைத்தான் செய்யும், கெட்டதை செய்யாது. அது பின்ன அவர் வக்கரம் அடைகின்றார். வக்கரம் அடையும் பொழுது உச்ச நிலையை விட அதிக யோகத்தோடை செய்யக்கூடியவர் தான் அந்த கிரகம். அஸ்தமனம் பெற்றும் விடுகிறார். வக்கரத்தில் இருக்கும் பொழுதுதான் அஸ்தமனம், வக்கரத்தில் இருக்கும் பொழுதே அஸ்தமனம் நிறைவு பெற்று உதயமும் ஆகிவிடுகின்றார். இந்த தருணத்தில் அப்ப உச்சம் பெற்று வரும் பொழுது கிடைக்கக்கூடிய சில யோகங்கள் நிதானமான யோகமாக இருக்கும். நண்பர்களாலும் மனைவியினாலும் கூட்டாளிகளாலும் உங்களுக்கு பழையவைகள் கழிந்து புதிய வரவுகள் கிடைக்கப்பெறக்கூடியதாக அமையும். பழையவைகள் கழிந்து புதிய வரவுகள் கிடைக்கக்கூடியதாகவே அமையும். மனைவி மனைவி வர்க்கத்தின் மூலமாக உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம், நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கக்கூடியதாக அமையும். மனைவியினுடைய தோழி மூலமாக கூட சில யதார்த்தமான உதவிகள் கிடைக்கக்கூடியதாகவே இந்த காலகட்டத்தில் அமையும். அந்த உச்சம் பெற்ற உடனே. அது பின்ன வக்கரமடையும் பொழுது மற்ற எதிர்பாராத பெண்கள், எதிர்பாராத ஏழாம் இடம் என்பதும் சுக்கிரன் என்பதும் இந்த இடத்தில் பெண்களை பற்றிய சமாச்சாரமாகவே ராசி பலன்களை கொண்டு வரணும். நண்பர்கள், boy friends and girl friends, அதே போல அதிக முக்கியத்துவம் கொடுப்பது பெண்களாக இருக்கும். சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு கிரகம் என்ற காரணத்தினால் ஆண்களுக்கு பெண்கள், பெண்களுக்கு ஆண்கள், அந்த மாதிரி கணக்கு வரும். இப்ப வக்கரம் பெற்று வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், எங்கேயோ போய் சேர வேண்டிய தொகை உங்களை வந்து சேர்ந்து விடும். இதுதான் முக்கியமான கட்டம். இப்போ ஒரு 10 லட்சமோ 20 லட்சமோ 50 லட்சமோ எங்கேயோ டிரான்ஸ்ஃபர் பண்ணி செல்ல வேண்டிய அந்த தொகை தவறுதலாக உங்க கைக்கு வந்து சேரக்கூடியதாக அமைந்துவிடும். இதுதான் அந்த உச்ச சுக்கிரன் பெற்று வக்கரம் அடையும் பொழுது இந்த கட்டம். அஸ்தமனம் பெறும் பொழுது ஒரு சிலருக்கு ஜாதகத்திலே சுக்கிரன் வலிமை பெற்றவர்களுக்கு அந்த அமௌண்ட்டு திரும்ப ரெக்கவரி வராமலே கூட ஒரு சிலருக்கு மாறிவிடும். அந்த பிறவி ஜாதகத்துல சுக்கிரன் வலிமையோடு இருப்பவர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு வித்தியாசமான வரவுகள் வந்து சேரும். இதை உயில் சொத்துக்கள் மூலமாக கிடைக்கும் என்று கூட சொல்லலாம். இந்த காலத்துல உயில் சொத்து, அதே போல அக்கௌண்ட் பேமெண்ட் மாறும்போது டிரான்சாக்ஷன், அதாவது டிஜிட்டல் பரிவர்த்தனை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த மாதிரி சில கூற்றுகள் அப்பப்ப நடக்குது. கேள்வி இல்லாமல் சில சமயங்கள்ல பணம் வரவு தொகை வைக்கக்கூடியதாக கூட அமைந்து விடுகின்றது. அப்படிப்பட்டவர்களுக்கு அந்த ஜாதகத்துல சுக்கிரன் வலிமை ஏறி இருப்பார். இப்ப இது பொதுவாக உச்ச சுக்கிரன் வக்கரம் அடையும் பொழுது அவருடைய தில்லாலங்கடி கூத்துக்கள் இந்த மாதிரி வரும்.
மாறி வரும். இந்த மாறி வரும் பொழுது உங்களுக்கு திக்குமுக்காடி, என்னாச்சோ ஏதாச்சோ யாரு எவருடைய பணம் தெரியாத அளவுக்கு அது சுத்தம். சில சமயங்களிலே பெண்கள் மூலமாக, எங்கேயோ எப்பயோ சந்தித்த பெண்கள் மூலமாக அவங்களுக்கு வாழ்க்கையில ஏற்பட்ட தருணம் காரணமாக யோஜனை செய்து உங்களை தேர்ந்தெடுத்து உங்களுக்கு அந்த சொத்துக்களை எழுதி வைக்கக்கூடிய ஒரு தருணமாக கூட இது அமையும். இது எதிர்பாராத சந்தர்ப்பம். ஒரு லாட்டரி சீட்டு அப்படின்னு கூட இது சொல்ல முடியாது. வேண்டுமென்றே உங்களுக்கு அந்த சொத்து சுகங்களை கொடுக்கக்கூடியதாக வந்து சேரக்கூடிய ஒரு ஆற்றல் சக்தி இந்த சுக்கிரன் வழங்குகின்றார். அஸ்தமனம் அடையும் பொழுதுதான் உறுதி செய்யப்படுகிறது. அது உங்களுக்கே சொந்தமா அல்லங்கில் அது மீண்டும் அவங்க திரும்ப கேட்பாங்களா என்பது வந்து அஸ்தமடையும் அடையும் பொழுது அதுல சில மாற்றங்கள் ஏற்படத் தொடங்கும். உண்மையிலே சில பேர் வந்து அஸ்தமனம் அடையும் பொழுது ரெக்கவரி பண்ணிட்டு அது உங்களுடைய மனத்தாங்கலுக்காக ஒரு தொகையை கூட கொடுக்கலாம். இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் வந்து விருச்சிக ராசியிலே பிறந்தவர்களுக்கு அமையக்கூடியதாக இது இருக்கிறது. அதைத்தான் மூன்று நிலைகள் அப்படின்னு சொல்லி, உச்சம், வக்கிரம், அஸ்தமனம். இந்த நிலைகள்ல சில விஷயங்கள் மாறுபாடு அடையும். ஆக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் தான். இந்த நல்ல மாற்றங்கள் நிரந்தரம் செய்வதும் விட்டு விலகுவதும் அடிப்படை ஜாதகத்தினை பொறுத்து, அந்த சுக்கிரன் அமைகின்ற தன்மை, லக்னேசன் அமைகின்ற கணக்கை பொறுத்து இந்த பணம் அல்லங்கில் அந்த சொத்துக்கள் உங்களுக்கு நிரந்தரமாகவே ஆக்கப்படும். ஏனென்றால் குரு வேற ஏழாம் இடத்துல தான் இருக்கிறார். அவர் பரிவர்த்தனை வேறு. சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனையாக இருக்கின்றார்கள். இந்த சுக்கிரனோடு ராகு சேர்ந்திருக்கின்ற காரணத்தினாலே பழைய காதலி அப்படின்னு கூட சொல்லலாம். சில சமயங்கள் எப்போதோ சந்தித்து காதலித்த ஒரு பெண்ணாக கூட இருக்கலாம். இப்பொழுது வயது வந்தவளாக இருக்கலாம், பொறுப்புணர்வுகளாக இருக்கலாம். அவர்கள் மூலமாக இந்த ஒரு நல்ல நல்ல நோக்கத்தோடே சில சமயங்கள்ல உங்களுக்கு வந்து சேரக்கூடியதாக அமையும். அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான சந்தர்ப்பம் விருச்சிக ராசியிலே பிறந்தவர்களுக்கு இருக்கின்றது. இது போக இப்ப குழந்தைகளுடைய கல்வி படிப்பு இவைகள்லாம் இந்த ஏழாம் இடத்துக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொன்னாலும் கூட ஐந்தாம் இடத்துல போய் உச்சம் பெறுகின்றார் இல்லையா? ஐந்தாம் வீடு என்பதுதான் பூர்வ புண்ணிய அப்படின்னு சொல்லக்கூடிய வீடு. இது எதிரி வீடு. சுக்கிரனுக்கு இது எதிரி வீடாக இருந்தாலும் கூட அங்கே அவருக்கு குரு பகவான் உச்சத்தை கொடுக்கின்றார். அது கிரகங்களுடைய சூட்சுமங்கள் இது. ஆக எதிர்வினை ஆற்றல் செய்யக்கூடிய இந்த தருணத்திலே நல்வினை நேர்வினையாக உங்களுக்கு சொத்து சுகங்கள் சேரக்கூடியதாக அமையப்பெறுவீர்கள். இதுவும் குறிப்பாக நண்பர்கள் நண்பிகள் மூலமாகத்தான் இது நடக்கும். இந்த படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல விருச்சிக ராசிக்காரர்கள் குழந்தைகளுக்கு வந்து படிப்புல வந்து முன்னேற்றம் கிடைக்கக்கூடியதாகவே அமையும்.
அதனை அடுத்து வேலை வாய்ப்புகளை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு மிக உயர்ந்த இடத்துல வேலை கிடைக்கும். இவ்வளவு பெரிய இடத்துல வேலை கிடைக்கும்னு நீங்க நினைச்சே பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு மிக உன்னதமான உயர்ந்த நிலையில வேலை கிடைக்கும். சில பேருக்கு அரசு பதவியே தேடி வரும். எப்பயோ எழுதி வச்ச எக்ஸாமுக்கு ரிசல்ட் வந்திருக்கும், அது உங்களுக்கு தெரிவிக்காமலே கூட இருந்திருக்கலாம். சில சமயங்கள் அப்படியெல்லாம் ஆயிருக்கு. அது இப்போது வேலை வாய்ப்போடு உங்களை தேடி வரக்கூடிய கட்டமாகவும் அமையும். ஆக மிக முக்கியமான ஒரு பொறுப்புல போய் உட்காரக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சுக்கிரன் உங்களுக்கு வழங்குவார். இதுக்கு பின்னணி என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு பெண் அதிகாரியாகத்தான் இருப்பார்கள். அது முக்கியமான இது ஒரு பாயிண்ட். பெண் அதிகாரி மூலமாகத்தான் இந்த வேலை வாய்ப்பு உங்களுக்கு வழங்கப்படும். அது பிரைவேட்டாக இருந்தாலும் சரி, அரசு துறையாக இருந்தாலும் அந்த மாதிரி உங்களுக்கு அமையக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய தோழி சம்பந்தப்பட்டவர்கள் மூலமாகவும் இந்த செய்திகள் கிடைக்கக்கூடியதாக அமையும். இது போக வேலையில் இருந்து கொண்டிருப்பவர்களுக்கு பதவி உயர்வும் பண உயர்வும் எக்ஸ்கிரேஷியாவும் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த 4 மாத காலங்களுக்குள்ள நல்ல உயர்ந்த சம்பளம் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே கிடைக்கும். அது சம்பந்தப்பட்ட உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பணிச்சுமை குறையும், சந்தோஷம் கிடைக்கும், நல்ல நண்பிகள் அமைவார்கள், போற்றுதற்குரியவர்களாக இருப்பார்கள். உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய வகையிலே அவர்கள் இருப்பார்கள். அவங்களுடைய சந்திப்போடு உங்களுக்கு இந்த காலம் முன்னேற்றம் பெறக்கூடிய காலமாக இருக்கும். மாரல் சப்போர்ட் கொடுக்கக்கூடியவர்களாகவே அமைவார்கள். இதெல்லாம் குறிப்பாக சொந்த பந்தங்களில் அல்ல, அந்நிய மத ஜாதி இனத்தவர்களாகத்தான் இருப்பார்கள். இவைகள்லாம் அரிய வாய்ப்பாக இந்த காலகட்டத்திலே கிடைக்கப் பெறுவீர்கள். தொழில் உத்தியோகம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நினைத்த அளவில் அந்த தொழில் முன்னேற்றம் அமையும். சில பேர் அகலக்கால் வச்சு எடுக்க முடியாமல் திண்டாடிக்கிட்டு இருப்பாங்க. மொத்தத்தில் க்ளோஸ் பண்ணிடணும் அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கக்கூடிய கட்டத்தில் வாய்ப்புகள் தேடி வரும். அதை க்ளோஸ் பண்ணாத அளவுக்கு அந்த தொழில் விருத்தி அடையக்கூடியதாக அமையும். வரவுகள் பெருகும் பொழுது எதை க்ளோஸ் பண்ணணும்னு நினைச்சோமோ அதை க்ளோஸ் பண்ணாமல் அதை தொடரக்கூடிய ஒரு வாய்ப்பு, நல்ல பலன் கிடைக்கும். வியாபாரத்துறையில் வெளிநாடுகளுக்கெல்லாம் உங்களுடைய ப்ராடக்டுகள்லாம் சேல்ஸ் பண்ணக்கூடிய யோக அமைப்பு வருகின்றது. மிக உயர்ந்த உன்னத நிலையை தொட்டு பார்க்கக்கூடிய அளவிலே வெளிநாட்டு வகை வரைக்கும் உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய வகையிலே அமையும். ஆகையினால இந்த காலகட்டம் இந்த சுக்கிரனுடைய தில்லாலங்கடி வேலைகள் அனைத்தும் மிகச் சாதகமாகவே உங்களுக்கு அமைந்திருக்கின்றது. குருவும் சுக்கிரனும் சேர்ந்து உங்களுக்கு யோகத்தை கொடுப்பார்கள். 5ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய ராகு கூட உச்ச சுக்கிரனோடு சேர்ந்ததனாலும் வக்கர சுக்கிரனோடு சேருகின்ற காரணத்தினாலும் நேர்மாறான பலன்களை அவர் கொடுப்பார். 5ல இருந்துச்சுன்னு சொன்னால் அனைத்தும் பாழடைய செய்யக்கூடிய ராகு இப்பொழுது உங்களுக்கு எதிர்வினையாக, அவருடைய காரியத்தில் எதிர்வினையாக. அப்ப அவருடைய காரியத்தில் எதிர்வினை வந்து நல்ல வினை, நமக்கு வந்து நல்ல வினை. அப்படிப்பட்ட பொருளாதார மேம்பாடு, நல்ல யோசனை, நல்ல புத்தி, அந்த குலதெய்வத்தினுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்க செய்யக்கூடியது. சொந்த பந்தங்கள் உங்களை விட்டு எதிர்த்து போனவர்களெல்லாம் திரும்பி வந்து சேரக்கூடியது. இனி நீ யாரோ நான் யாரோ என்று சொல்லி கிளம்பியவர்களெல்லாம் உங்களை நாடி வந்து உங்களிடம் ஆசி அல்லங்கில் உங்களுடைய உதவியை பெறக்கூடிய காலகட்டமாக அமையும். அந்த அளவுக்கு உங்களுடைய நிலைமை உயரும். ஒரு மனுஷனுடைய நிலைமை உயர்ந்தால்தான் ஆசி வாங்குவதோ உதவி கேட்டு வருவதோ நடக்கும். இந்த இடத்தில் உங்களுடைய நிலைமை மிக முன்னேற்றமான பயணத்தில் செல்லும். ஆகையினாலே சமுதாயத்திலே மிகப்பெரிய அந்தஸ்து உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். நானாவித பெண்கள் சுகங்களெல்லாம் உங்களுக்கு இப்பொழுது தங்கு தடையின்றி கிடைக்கும். குடும்பத்திலே கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும். பிரிந்தவர்கள் எதிர்பாராமல் பிரிந்தவர்கள் எதிர்பாராமல் சேர்ந்து விடுவீர்கள். அப்படிப்பட்டதாக அமையும். உங்கள் மீது தவறு இருந்தாலும் அவள் மீது தவறு இருந்தாலும் ரெண்டும் இப்பொழுது சமநிலையிலே வந்து சேரக்கூடிய அரிய வாய்ப்பு. சில பேர் டைவர்ஸுக்கெல்லாம் போயிருப்பாங்க. டைவர்ஸ் எல்லாம் இப்போ எல்லாம் காணாமல் போயிடும். உணர்ச்சிகளுக்கு வந்து டைவர்ஸ் போட முடியாது. ரூல்ஸில் வேணா போடலாமே தவிர மனோபாவங்களுக்கும் உணர்ச்சிகளுக்கும் அதை தடை செய்ய முடியாது. அப்படி சேருகின்றவர்களை சேரக்கூடாது என்று தடையும் போட முடியாது. இந்த காலகட்டத்திலே வித்தியாசமான முறையிலே வித்தியாசமான பலன்களாக மனைவி தாம்பத்திய சுகம் உங்களுக்கு அமையப் பெறுவீர்கள். வெகு நாளைய ஒரு ஆசை, வெகு நாளைய ஒரு அன்பை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சுக்கிரனுடைய வேலைகள் அமையும். சுக்கிரனை வைத்துத்தான் மனைவி சுகம் என்பது, பெண் சுகம் என்பது சுக்கிரனை வைத்துத்தான். சுக்கிரன் 7க்குரியவன் 5ஆம் இடத்திலே அமர்ந்தால் தோஷம் என்பது போக உச்சம் பெற்றதனாலும் வக்கரமாகின்ற காரணத்தினாலும் ராகுவோடு சேர்ந்ததனாலும் மிக நல்ல பலன்களை 100 பங்குக்கு 1000 மடங்கு பலன்களை கொடுக்கக்கூடியவராக இந்த சுக்கிரன் அமைகின்றார். ஆகையினாலே தொழில் வியாபார முன்னேற்றம், குடும்பத்திலே நகை நட்டுகள் சேரும், காசு பணம் சேரும், ஒரு சிலருக்கு சொந்தமாக வீடு கட்டக்கூடிய ஒரு வாய்ப்பெல்லாம் வந்து சேரும். வெளிநாடு சென்று வேலைக்கு தேடிக்கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு, சந்தர்ப்பம் நழுவிக்கொண்டே செல்லக்கூடியவர்களுக்கு இந்த 4 மாத காலத்திற்கு உள்ளாக நிச்சயமாக உங்களுடைய விருப்பம் நிறைவேறும். அதற்குரிய சந்தர்ப்பங்கள் தேடி வந்து கொண்டிருக்கின்றன.
வாழ்க்கையிலே நீங்களும் நிறைய சம்பாத்தியம் ஏற்கனவே பண்ணவங்க தான், சும்மா சாதாரண உங்களை சொல்ல முடியாது. செவ்வாயின் அம்சத்திலே பிறந்த நீங்கள் வீரமாக உடையவர்கள், வீர தீரமாக உடையவர்கள், சம்பாத்தியத்திலே கெட்டிக்காரர்களாக இருந்தவர்கள். இடையிலே ஏற்பட்ட சதியின் காரணமாக உங்களுக்கு ஏற்பட்ட பாதகங்கள், செய்வினை செயற்பாட்டு வினை கோளாறுகளின் காலமாக மிகவும் வீழ்ச்சி அடைந்து விட்டீர்கள். அந்த எந்த அளவுக்கு வீழ்ச்சி அடைந்தீர்களோ அதே அளவுக்கு 10 மடங்கு உயர்வை பெறுகின்ற ஒரு காலகட்டமாக இந்த சுக்கிரன், உச்ச சுக்கிரன் உங்களுக்கு வழங்குவார். வாழ்க்கையிலே பல அதிரடியான யோகங்களை பெற்று மிகவும் சந்தோஷமாக இந்த சுக்கிர பெயர்ச்சியிலிருந்து உங்களுக்கு வாழ்க்கை யோக போகத்தோடு விளங்கப் போகின்றது. நன்றி, வணக்கம்.